நோக்கி இலட்சியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய சாத்வீக அமைதியான போராட்டமானது வெற்றி என்ற அந்த வியங்க நம்பிக்கையோடு மன்னால் மாவட்டத்திலும் ஏனிய மாவட்டத்திலும் வாழ்ந்த எல்லா மக்களும் இணைந்து இந்த துரிதமான ஒரு செயலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் இன்றைய நாள் எங்களுடைய இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறவங்க எல்லோரையும் என் பாசத்தோடும் அன்போடும் நாங்கள் எல்லோரும் வரவேற்று நிற்கின்றோம் எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய லட்சியம் எங்களுடைய தீவிலிருந்து இனி செய்கின்ற செய்யப்படுகின்ற காற்றலை திட்டங்கள் அனைத்தும் ஒற்றாக நிறுத்தப்பட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் எங்களுடைய மண்ணிலை மேற்கொள்ள திட்டமிடப்படுகின்ற அனைத்து தனியம்மன் அகழ்வு திட்டங்களை முட்டாக நிறுத்த வேண்டும் என்றும் அத்தோடு எங்களுடைய மக்கள் அமைதியாக நலத்தோடு வளமாக வாழும் ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும் என்ற அந்த நோக்கங்களை கருத்தில் கொண்டு இதயத்தில் கொண்டு இந்த போராட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் சரியான வடிகால் வசதி இல்ல அதோட மீன்பிடியும் குறைஞ்சிருக்கு என்ன குறைஞ்சிருக்கு கட்டுரைப்படி நிறைய ஆமா இந்த மணல் வரதுக்கு முன்னாடியே நிலைமை இப்படி அந்த இன்னும் அதிகமான நிலம் மக்கள் வாழ்ற இடங்கள் கூட கடலுக்குள்ள போக வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த ஆமா நிலம் மட்டும் இல்ல தண்ணி தண்ணிக்கும் ஆமா குளिप கடக்கறியூரத்துல கிணறெல்லாம் உப்பு குடிக்கிற தண்ணி பிரச்சனை வந்துடும் போல ஆமாங்க ஒரு கிராமத்தோட ஆதாரமே போயிடும் சரி நிலம் போகுது நீர் போகுது அடுத்தது வாழ்வாதாரம் நீர் நீங்க முட்டையிற இடங்கள் அழியலாம் கடலோட தரை போகுது மாறலாம் இதனால மீன்வளம் தம் கலாச்சாரமும் இன்னும் தான்

அவங்களோட எச்சரிக்கை ரொம்ப தீவிரமா இருக்கு எல்லா வைப்பும் நிரந்தரமா இந்த மன மட்டும் நல்லது செய்யணும் அவங்க இப்படி நம்புவாங்க அதுதான் கேள்வி

அனைவருக்கும் வணக்கம் இன்று கனியமன்னு மற்றும் காற்றாலைக்கு எதிராக பதினேழாவது நாளாக இன்று போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த பதினேழாவது நாள் போராட்டத்தை பழங்கட்டி கோட்ட மக்கள் நகர் இம்போ நகர் சாந்திபுரம் மக்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இதுல நாங்க அரசாங்கத்துக்கு எதிராக போராடையில அரசாங்க நல கொண்டு வருது ஆனா அது அமைக்கிறதுக்கான இடமா மன்னார் வந்து தீவு காணப்படல என்றுதான் குறிப்பிடத்தக்கது இல்ல கனியம்மன் பத்து மீட்டர் அளவுக்கு தோண்ட வேண்டி இருக்கும் என்று சொல்றாங்க அப்படி அதுல வலிக்கிட்டா ஏற்கனவே நாங்க முப்பது மீட்டர் தண்ணிக்குலாம் இருப்போம் அப்படி தோண்ட தோண்டவழிக்கிட்டா இன்னும் தண்ணி கடல் தண்ணி வந்து இங்க நிலங்கள் பாதிக்கப்பட்டு களத்தொழில் பாதிக்கப்படும் ஏனைய பாதிப்பளம் காணப்படுகின்றது இதனால இந்த மண்ணகளையும் காற்றாடியையும் யுத்தோடு நிறுத்தி மக்கள் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்று தருமாறு அரசாங்கத்தில் கேட்டுக்கொள்வதோடு மக்களும் போராடி கொண்டிருக்காங்க இருக்காங்க அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாது நல்ல தீர்ப்பு கொண்டு தருமாறு கேட்டுக்கொள்வது ரெண்டு பதினேழாவது நாளா மன்னார்ல இந்த போராட்டம் நடந்து கொண்டுருக்குது அடுத்தவங்களுக்கு இது ஒரு கேளிக்கை கூட்டாக இருக்கலாம் ரேடிக்கையாக இருக்கலாம் ஆனால் இது எங்களோட உணர்வு மன்னார் தீவை பற்றி உங்களுக்கு தெரியும் அது ஒரு சிறட்டை கோல வடிவம் இதுல எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு தெரியும் எங்களுக்கு வந்து அபிவிருத்தி வேணாம்னு நாங்கள் சொன்னே இல்லை அபிவிருத்தி என்பது மக்களுக்கு தேவைப்படுறது ஆனா மக்களுக்கே பாதிப்பங்கும் போது அப்படி ஒரு அபிவிருத்தி எங்களுக்கு தேவை எங்களுக்கு மன்னத்தில் அதை ஓரிடத்தில் வச்சுட்டு இருந்தா நாங்க திருத்த வேண்டிய காற்றாலம் வேணான்னு நாங்க வருகையு கேட்டிருப்பாங்க இது உங்க கொண்டு வச்ச நேரம் உங்களுக்கு தெரியாதா அதுல தன்மை தெரியாதான்னு கேக்குறாங்க நாங்களும் வேடிக்கை தான் நாங்க வேடிக்கை உங்க போட்டப்பட தெரியுது அதெல்லாம் வர விளைவுகளை பற்றி எங்களுக்கு தெரியுது நீங்க ஆய்வு எடுக்காம மண்ணை பரிசோதிக்காமையா கொண்டு இருப்பீங்க அந்த நேரம் நீங்களும் எங்க போனீங்க அப்ப அதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு மன்னத்துக்கு எப்படி போக சொல்லி மன்னர் மக்கள் போகட்டும்னு சொல்லி அப்பா வித்தீங்க நாங்க அப்ப குட்டும் எங்களுக்கு அதை பற்றியான நுழைச்சிருக்கீங்க இப்ப எங்களுக்கு அதை பற்றி தெரியுது இதனால என்ன பாதிப்பு எங்களோட கடல் வளம் வந்து எப்படி பாதிக்கப்படுது எங்களோட விவசாயம் எப்படி பாதிக்கப்படுது எங்களோட பண உற்பத்தி எப்படி பாதிக்கப்படுது எங்களோட நல்ல நீர் எப்படி பாதிக்கப்படுது எங்களுக்கு தெரியுது இருக்கிற எங்களோட மக்களுக்கு பாதிப்பு தர இந்த திட்டத்தை வேணாம்ன்றத எங்களோட நோக்கமே தவிர உங்களோட காற்றாள திட்டத்தை நாங்க எதிர்க்கல அத நீங்க சரியான இடத்துல கொண்டு வைங்க எங்களோட மண்ணத்தையும் அதுக்கு ஊர்ந்ததே இல்லை மண்ணத்தையும் மட்டும் நாங்க எழுப்பணும் அப்படி ஒரு எங்களுக்கு அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லையே உங்களோட அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை மக்களுக்கு தேவை இந்த அபிவிருத்தியை கொண்டு வரீங்க அதுல மக்களுக்கே பாதிப்பண்ட அந்த அபிவிருத்தியை வச்சு நீங்க வெறும் மண்ணத்தீவுக்கு மட்டும் வைக்க போறீங்களா மக்களை வழி அனுப்பிச்சு அந்த அபிவிருத்தி திட்டத்தை மண்ணால மட்டும் செய்து நீங்க வருமானம் காண போறீங்களா மக்களுக்கு பிரயோசனமானதை கொண்டு வர கொண்டு வாங்க இல்லையா அது இடத்துல வைங்க இதைத்தான் நாங்க கேட்கிறோம் இது வேடிக்கையா இருக்கும் உங்களுக்கு ஆனா இது எங்களோட உணர்வு நாளைக்கு எங்களுக்கு பிறகு எங்களோட பிள்ளைகள் இந்த தீவில இது போகணும் இதர வளர்த்து எங்கட பிள்ளையில அனுபவிக்கணும் எங்களுக்கு எங்கட புள்ளையில இந்த தீவில் இல்லாம இதோட அத்திப்பட்டி தீவா போறதை நாங்க இல்லை இல்லையா எங்களை கொண்டு நீங்க அவுஷ்டியத்தை அவுஷ்டிய நிறுவனத்தை கொண்டு வந்து இதை கொண்டு வைக்க போறீங்கடா எங்க ஒரு நல்ல நாட்டுக்கு அனுப்புங்க எங்க எல்லாரையும் மொத்தமா இந்த ஒரு நாட்டுல கொண்டே வச்சுப்போம் நீங்க இந்த திட்டத்தை செய்யணும் நாங்க மக்கள் நாளோன்னு மண்டா இந்த திட்டத்தை தீவுல செய்யாதீங்க இதைத்தான் நாங்க எங்களோட கோரிக்கையை வைக்கணும் இந்த போராட்டமானது இளைஞர்களினால் ஆரம்பிக்கப்பட்டு இத்தோடு பதினா ஏழாவது போராட்டமாக காணப்படுகிறது இந்த போராட்டத்துக்கு இப்பொழுது நாங்கள் தலைமனார் தீயரில் இருந்து வருகை தந்திருக்கோம் மீனவர்கள் சவு சார்பாகவும் அஹ் தலைமனார் ஊர் மக்கள் சார்பாக வந்திருக்கின்றோம் என்னன்னா காத்தாடிக்கு நாங்க எதிர்ப்பு இல்லை காத்தாடி ஏற்கனவே எங்கட மன்னார் தீவுக்குள்ள முப்பது காத்தாடி போட்டுட்டாங்க எங்கட சக்திக்கு மீறி எங்கட வளத்தை மீறி அவங்க போட்டுட்டாங்க மன்னார் தீவை பொறுத்த மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை மன்னார் தீவை பொறுத்தவரை முதலாவது மக்கள வாழ்வாதாரமாக இருக்கிறது மீன் வளம் அடுத்தது பனை வளம் உதாரணத்துக்கு ஒரு காத்தாடி அடிக்கிறேன்னா நாலு ஏக்கர் நிலம் தேவைப்படும் நான் எங்கட மன்னார் தீவுக்குள்ள முப்பது காத்தாடி போட்டிருக்காங்க அதுல எத்தனை பனை வளம் போயிருக்கும் எத்தனை மீன்வளம் இல்லாம போயிருக்கு மீன் வளம் அந்த இறைச்சல்னால எங்கட பரம்பரை தொழிலே மீன் தொழில் மீன்பிடி தொழில் தான் இன்றைய இவ்வளவு மீனவர்கள் வந்திருக்காங்க என்னன்னா மீன்பிடி இல்லை எங்களுக்கு எங்களோட வாழ்வாதாரமே இல்லை நம்ம போயிடுச்சு இலங்கையில வாழ் இலங்கையில ஒரு ரெண்டு மூணு வருஷமா கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு சாதாரண குடிமகன் வாழ்றதுக்கு ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு தேவைப்படுது ஒரு நாளைக்கு காத்தாடியும் போட்டு எங்களுக்கு மீன்பிடியும் இல்லாதனால ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு நாங்க காத்தாடியை முற்றாக எதிர்க்கலை ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே காத்தாடியை போட்டுட்டாங்க

இப்பொழுது நாங்க இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தை மலு சேர்க்கிற மூலமா நாங்க தலைமண பிஆர்ல இருந்து வரோம் நன்றி இன்று வந்து பதினேழாவது நாள் வந்து காற்றலை மண்ணழுது பற்றிய போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றோம் இன்று வந்து நான் வந்து பனங்கடிகோட்டு மீனவ சங்க சார்பாக எமீன் நகர் பனங்கடிகோட்டு தீபாபுரம் போன்ற கிராமங்களில் இருந்து வந்திருக்கேன் இந்த காற்றலையினால் எங்களுடைய பெண்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது கடந்த சில வருடங்களாக நாங்கள் பனையினால் செய்கிற உற்பத்திகள் பண கிழங்கு வந்து

இருபது கிலோமீட்டர் நீளமும் ஆறு கிலோமீட்டர் மக்கள் அகலமும் இடம் இந்த மன்னார் இன்றைக்கு மக்களுடைய இருதயங்களிலே அழுகையாகவும் எதிர்கால சமுதாயத்தை குறித்த அச்சமாகவும் உளவியல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு பணக்கார கம்பெனிமாரும் ஏழை மக்களை சுரண்டுகின்ற நிலை நம்முடைய கண்கூடாக காணப்படுகின்றது ஆகவே எங்கள் எதிர்கால மக்களையும் எங்கள் எதிர்கால மண்ணையும் எங்கள் எதிர்கால சமுதாயத்தையும் காப்பாற்றுவதற்காக மக்கள் புரட்சி போராட்டமானது பதினேழு நாட்களாக எங்களுடைய மண்ணிலே தார்மீக ரீதியாக எந்த விதமான வன்முறையற்ற ரீதியிலும் எங்கள் மக்களுடைய கண்ணீரை உள்ளடக்கிய போராட்டமாக இருக்கின்றது ஆகவே காற்றாலையினாலும் கனியமன் நகழ்வாலும் ஏற்படுகின்ற எதிர்கால சமுதாயத்தினுடைய சிக்கல்களை நீக்குவதற்காக இந்த கால எங்களுடைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இது அரசாங்கத்தினுடைய மனச்சாட்சியை தொடுகின்ற ஒரு போராட்டமாக இருக்கின்றது ஏழை மக்களையும் அழகிய இந்த தீவையும் சுரண்டி சாதாரண மக்களுடைய அடிப்படை வாழ்வை தடை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது மக்களுடைய ஆதங்கமாக இருக்கின்றது ஆகவே அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு இதை நிறுத்தும்படி நாங்கள் கேட்டு நிற்கின்றோம் இந்த போராட்டம் ஒரு தனிப்பட்ட அரசியலோ அல்லது சமய ரீதியான போராட்டம் அல்ல மக்கள் மனங்களுடைய மக்கள் தீ மன்னார் தீகளுடைய மக்களுடைய குமரர்களின் வழிபாடான இந்த போராட்டம் வெற்றியாக மாற வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் இதனை உடனடியாக நீங்கள் தீர்க்க வேண்டும் ஒரு மக்களுடைய வளர்ச்சி எதில் தங்கி இருக்கின்றது மக்களுடைய வளங்களை சுரண்டுவதில்ல மக்களுடைய வளங்களை பாதுகாத்து அதை வளர்ப்பதில்லை ஒரு மக்களுடைய வளர்ச்சி அடிப்படை அபிவிருத்தி தங்கியிருக்கின்றது அபிவிருத்தி எதில் தங்கி இருக்கின்றது மக்களை அழித்து அபிவிருத்தி எங்களுக்கு வேண்டாம் மக்களை வளப்படுத்துகிற அபிவிருத்தி தான் எங்கள் மக்களுக்கு தேவை அதுதான் எங்களுடைய உள்ளத்தின் கூக்குளலும் எதிர்கால சமுதாயத்தின் அபிவிருத்தி என்பது மக்களுடைய வளங்களை பாதுகாத்து அதை மக்களுடைய வளங்களை அழித்து அதை சுழன்றுவதல்ல இதை கருத்தில் கொண்டு இதை செய்யும்படி கேட்டிருக்கில்லை கண்டு கீப்பிங் அவர் ரிசோர்சஸ் protecting and developing our people this is the development not destroying all the resources in our country and developing the people we are crying how what so we are requesting government in order to keep an eye on our this uh, these uh, problems and kindly stop all the windmills and the minerals soil excavation thank you